ஏய் ஏய் ஏய், ஐடியா கொடுத்த என்னையே உங்கள் கம்பெனியில் வேலைக்கு சேர்த்துக்கிறியா? எவ்வளோ திமிரு இருக்கும் உனக்கு. சரி போய் தொலை. இதுக்கு ரேட் எப்படின்னா என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணாத. ஒரு வேலை வந்தால் என்ன வேலைங்கன்னு கேளு. உங்ககிட்ட இருக்கிற எலக்ட்ரிசிட்டிக்கிட்ட இதை மாற்ற எவ்வளோயா வரும், இதை ஃபிட் பண்ண எவ்வளோ வரும்னு கேளு. அப்புறம் ரெண்டு பேருக்கும் ரீசனபிளான ஒரு ரேட் சொல்லு. இவன் ஒரு 50 ரூபா சொன்னால், எம்பா 50 ரூபா இல்லை, எவ்வளோ குறைச்சி வாங்குவேன், 30 ரூபா வாங்கலாம் சார் அப்படின்றான் வச்சுக்கோ. அவங்கக்கிட்ட சார் ஒரு 35 ரூபா ஆகும் சார், ஒரு 5 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இங்கே 30 ரூபா கொடுத்துட்டு நீ 5 ரூபா எடுக்கலாம். இல்லை அந்த 30 ரூபா தான் அவங்க தருவாங்க அப்படின்னா அதில் வாங்கின்னு 10% நீ எடுத்துன்னு மீதி அவங்களுக்கு தரலாம். இவங்ககிட்ட சொல்லணும், நான் 30 தானே சார் சொன்னேன்னு. நீ 30 சொன்னப்பா, நான் உட்காந்து இந்த ஆர்டர் எடுத்து உன்னை அமுச்சு வச்சதுக்கு தான் அப்படின்ட்டு. இதில் இன்னொரு சிக்கல் இருக்குது.
அக்கா, இவர் தெளிவா பேசுற மாதிரி தான் இருக்கு. ஆனா அடிக்கடி எதனா ஒண்ணு சொல்லி பயமுறுத்துறாரு.
இப்ப என்னடா உன்னை பயமுறுத்துறாரு? அவர் தெளிவா தானே சொன்னாரு.
இன்னொரு சிக்கல் இருக்குன்னு சொன்னார்ல.
சரி இது கேக்குறேன் சார், அது என்ன சார் சிக்கல்?
சொல்கிறேம்மா, நீங்கள் ஒரு வீட்டுக்கு எலக்ட்ரிசிட்டி அமுச்சிட்டீங்க. அவன் போய் அங்கே ஏதோ ஒன்று வாங்கின்னு போயிட்டான், இல்லை தூக்கின்னு போயிட்டான், ஒன்று ஏமாத்திட்டு போயிட்டான். எவன் பதில் சொல்கிறது?
ஐயோயோ, இதை யோசிக்கவே இல்லையே.
அவர் சொல்றது கரெக்டு தான்டா. இது சிக்கல் தானே, அதுக்கு என்ன சொல்யூஷன் அவரே கேளு.